மேக்கப்பில் தான் லோன் சேனி வந்து வித்தியாசத்தை காட்டினா, நடிப்பு மேக்கப்பே இல்லாமல் 1000 முகங்களை காட்டினவர் வந்து சிவாஜிம்பாங்க. அதே மாதிரி 1000 முகங்களை காட்டினவர் எம்ஆர் ராதாம்பாங்க. அவங்க எல்லாத்தையும் பீட் அடிச்சிட்டார். கடைசி வேஷம் பிரமாதமாக இருக்குது.
சார், தமிழர்களுக்காக பெருமை தேடி தரதா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு சார்.
திருடன்னு சொன்னார். பெருமை தான், பெருமை தான். அண்ணாமலைக்கு அது பெருமை. ஏன்னா அவர் தமிழ்நாட்டை சேராதவர், அவர் கன்னடக்காரர். அவருக்கு என்ன தமிழர் பற்றி தெரியும்? இவர் வந்ததுனால தமிழ்நாட்டுக்கு பெருமையா? பெரிய மகானா அவர். ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர். எப்படி வேலை கிடைக்காதவங்களும் இங்கே வந்திருக்காங்களோ, கூடி சீக்கிரம் வேலை போக போகுது. அதனால் தமிழ்நாட்டில் தான் வடக்கத்திக்காரெல்லாம் வரணுங்கிறத இது பிரகாரம் அவர் வந்து சேர்ந்துருக்கிறாரு. மன அழுத்தம் மிக அதிகமாகி அவர் வந்து தன்னிலை மறந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிங்கிறதுனால மனநல மருத்துவர்கள் வந்து அவர் வந்து மெடிடேஷன் பண்ணிங்கன்னா நல்லதுன்னு சொல்லி தான் அமைச்சிருக்காங்க. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறதா சொல்கிறேன். கெஜ்ரிவால் அதோடு விடாமல் modi யை நீக்கிட்டு அமித்ஷாவை தான் பிரதம மந்திரியாக பண்ணுவாங்க ஒருவேளை இந்த கட்சி ஜெயிச்சா அப்படின்னு உடனே அமித்ஷா ஜாக்கிரதை ஆகிட்டார். நம்ம நிதின் கட்கரி மாதிரி ஆதித்யநாத் மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்கு அது மாதிரி ரூலெல்லாம் ஒன்றும் இல்லை, ரூலெல்லாம் ஒன்றும் இல்லைன்னார். பிரம்மாண்டமான ஒரு மண்டபம், அதில் ஒரு 20-30 அடி உயரத்துக்கு விவேகானந்தர் சிலை நிற்க, அதை பார்க்கும்போதே கம்பீரமாக இருக்கும். அவ்வளோ பெரிய அரங்கம். அதில் அந்த நாலு பக்கமும் கடல் தெரியும். அந்த இஸ் இஸ்ஸுங்கிற அந்த சவுண்டு கேட்கும். நமக்கு பதவி இல்லைங்கிறது அவருக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் அவர் மன அழுத்தம் மிக அதிகமாகி அவர் வந்து மனநல மருத்துவர்களை கேட்டிருக்காரு. இதுக்கு செடேஷன் அந்த மாதிரிலாம் கொடுத்து சரி பண்ணணும். அது அப்படி அதோட மெடிடேஷனும் சொல்லுவோம். அது சைக்கோதெரப்பின்னு பேர் அதுக்கு. அது அவருக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்காகத்தான் அவர் வந்து
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். பரவச காவி உடை, கைகளில் ருத்ராட்சம், விவேகானந்தர் சிலை முன்பு தியானம், modi அவர்களுக்கு என்னதான் சார் வேண்டுதல்?
இது latest மேக்கப்பு. இது இந்த ரேஞ்சில் போச்சுன்னா, அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் லோன் சேனின்னு ஒரு ஆக்டர் இருந்தார். அவர் தான் மேக்கப்பில் வந்து அசத்தினவர். 1000 வகையான மேக்கப் போட்டவர். அந்த ரெக்கார்டை முறியடிக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவர் இருந்தவர். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, எம்ஆர் ராதா, நடிகர் திலகன் சிவாஜி, லோன் சேனியை கம்பேர் பண்ணுவாங்க. மேக்கப்பில் தான் லோன் சேனி வந்து வித்தியாசத்தை காட்டினா, நடிப்பு மேக்கப்பே இல்லாமல் 1000 முகங்களை காட்டினவர் வந்து சிவாஜிம்பாங்க. அதே மாதிரி 1000 முகங்களை காட்டினவர் எம்ஆர் ராதாம்பாங்க. அவங்க எல்லாத்தையும் பீட் அடிச்சிட்டார். கடைசி வேஷம் பிரமாதமாக இருக்குது. இந்த வேஷம் ரொம்ப
ஃபுல்லாக நடிப்புன்னு சொல்றீங்களா சார்? தமிழர்களுக்காக பெருமை தேடி தரதா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு சார்.
திருடன்னு சொன்னார். பெருமை தான், பெருமை தான். அண்ணாமலைக்கு அது பெருமை. ஏன்னா அவர் தமிழ்நாட்டை சேராதவர், அவர் கன்னடக்காரர். அவருக்கு என்ன தமிழர் பற்றி தெரியும்? அங்கே போனால் கன்னடக்காரன்னு இருப்பார். அவர் என்னத்துக்கு தமிழனை பற்றி பேசுகிறாரு? தமிழருக்கு இது பெருமையாது. அவர் காவி கட்டிக்கிட்டால் தமிழ்நாட்டுக்கு என்ன பெருமை சொல்லுங்கள்? விளக்கம் நீங்கள் தான் சொல்லணும்.
சார், கடைசி கட்ட தேர்தல் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம். அந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா தமிழருக்காக தமிழர் இடத்துல வந்து தங்கியிருக்காருன்னா ஒரு பெருமை தானே?
அது இந்துத்துவா பேசுகிறவங்க வந்து ரெண்டு இடத்துக்கு போவாங்க புண்ணியம் தேடுறதுக்கு. ஒன்று வந்து காசி, இன்னொன்று வந்து ராமேஸ்வரம். இது ரெண்டும் போனாக்கா எப்படி முஸ்லீம்களுக்கு மக்கா மதீனா போகிற மாதிரி, கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலம் போகிற மாதிரி, இந்த சனாதனவாதிகளுக்கு வந்து காசி ராமேஸ்வரம் போகணும். கடைசி கால புண்ணியம் தேடுறதுக்காக ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. அவ்வளோதான். இதில் தமிழ்நாட்டுக்கு என்ன பெருமை? இவர் வந்ததுனால தமிழ்நாட்டுக்கு பெருமையா? பெரிய மகானா அவர். ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர், பல்வேறு வகையான கேலிக்கும் கிண்டலுக்கு ஆளான ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துருக்கிறாருன்னா புகலிடம் தேடி வந்திருக்கிறார். தன்னை என்னை காப்பாற்றுங்கிறது அளவுக்கு வந்திருக்காரு. எல்லாரும் அப்படி தானே வர்றாங்க. இவருடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் வடநாட்டில் வேலை கிடைக்காம எல்லாரும் திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் சேலத்துக்கும் மதுரைக்கும் தானே வந்துக்கிட்டு இருக்காங்க. வடநாட்டில் வேலை கிடைக்காம அத்தனை பேர் வந்திருக்காங்க. அது மாதிரி வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற அந்த கடைசி நேரம் மாதிரி அந்த எப்படி வேலை கிடைக்காதவங்களாம் இங்கே வந்திருக்காங்களோ கூடி சீக்கிரம் வேலை போக போகுது. அதனால் தமிழ்நாட்டில் தான் வடக்கத்திக்காரெல்லாம் வரணுங்கிறத இது பிரகாரம் அவரும் வந்து சேர்ந்துருக்கிறாரு. அவருடைய தலைமையின் கீழ் இருக்கிற பாஜகவெல்லாம் வந்து சேர்ந்துருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருவாங்க. வேலையெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது வந்து முன்கூட்டியே அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் எல்லா வடநாட்டுக்காரனுக்கும் எப்படி தமிழ்நாடு வந்து அகதி முகாம் நடத்துதோ அது மாதிரி அந்த அகதி முகாமுக்கு வந்திருக்கிறார். அதுதான் தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு ஒரு அந்த நீங்கள் சொல்கிறீங்களா நாமள அவர் சொல்கிறாரு என்னமோ.
22 நொடி வீடியோ வந்து வெளியாயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல படப்பிடிப்பு நடத்தியிருக்காங்க. 2 தடவை ஆடை மாற்றிருக்காரு. இதுல இருந்து கேள்வி என்னவா இருக்குன்னா, தியானம் செய்ய வந்தாரா இல்லை படப்பிடிப்பு செய்ய வந்தாரான்ற கேள்வி வருது.
அது தாங்க அந்த பாஜக கூட்டத்துக்கு இருக்கிற பெரிய தலைவலி அதுதான். அவர் வந்து நாட்டுக்காக உழைக்கிறதா காட்டுறதுக்காக மகாபலிபுரத்தில் வந்து குப்பை பொறுக்க வருவார். அந்த குப்பையை எப்படி போட்டோங்கிறதையும் இப்போ எடுத்து அதையும் சேர்த்து போடுவாங்க. அவங்க இதே வேலை. அந்த யாரோ ஒரு பப்ளிசிட்டி ஏஜென்ட்டு இவருக்கு வில்லனாகவே இது பண்ணுறாரு. எப்படி குப்பையை வந்து முதல்லயே நாங்கள் போட்டோம், அதை எப்படி அவர் வந்து பொறுக்கினாருங்கிறது அதையும் சேர்த்து காட்டினாங்க. அதே மாதிரி தான் புல்வாமா அந்த தீவிரவாத தாக்குதல் அந்த இராணுவ வீரர்கள்லாம் பரிதாபமாக அவங்க வந்து உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் படுத்திருக்கும் போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக ஒரு படம் எடுத்தாங்க. இராணுவ வீரர்கள்லாம் ஆனந்தமாக உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் ஒரு துக்கம் விசாரிக்கிறார் மாதிரி காட்டினாங்க. ஊரே சிரிச்சுது. இது மாதிரி அவருக்கு அவருடைய பப்ளிசிட்டி ஏஜென்ட்டு அவரை அது கவனிக்கணும். மோடியனுடைய ஆட்கள் அதை கவனிக்கணும். அவரை காலை வர்றது அவங்க தான். ட்ரெஸ் மாற்றுறதெல்லாம் காட்டு. அப்புறம் ராகுல் காந்தி வந்து ஒரு ரோட் சைடில் இருக்கிற ஒரு முடி திருத்த இதுக்கு போய் நிலையத்துக்கு போய் முடி திருத்திக்கிறார். அதே modi க்கு காட்டுறாங்க. அழகழகான பெண்கள் வந்து ஒருத்தர் வந்து மூஞ்சுக்கு மேக்கப் போடுறதுன்னா, ஒருத்தர் கையை உருவி விடுறதுன்னா, மசாஜ் பார்லரில் இது பண்ணுறது, அது பிரமாதமான கொடுத்து வச்ச அதெல்லாம் மக்கள் வரி பணம், உல்லாச வாழ்க்கை, இதெல்லாம் அப்படி அப்படி காட்டினாங்க. அது மாதிரி அவருடைய பப்ளிசிட்டி ஏஜென்ட்ஸ் அவரை காலை வாரி விடுறது. அவர் எங்கே தியானம் பண்ணுறதா சொன்னார்? அவர் வந்தது வந்து அவர் நான் கேள்விப்பட்ட அளவில் மன அழுத்தம் மிக அதிகமாகி அவர் வந்து தன்னிலை மறந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிங்கிறதுனால மனநல மருத்துவர்கள் வந்து அவர் வந்து மெடிடேஷன் பண்ணிங்கன்னா நல்லதுன்னு சொல்லி தான் அமைச்சிருக்காங்க. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அவருடைய பேச்சுக்களை பார்த்தா உங்களுக்கு புரியலையா? இப்போ நான் இருக்கிறேங்க, இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டு நான் தான் அந்த ஊருக்கே ராஜா தெரியுமில்ல, அடையாரெல்லாம் என்னது, சென்னையினுடைய மேயர் நான், பூரா நான் தான் விற்றேன் அப்படின்னாக்க நீங்கள் என்னை பற்றி என்ன நினைப்பீங்க?
பைத்தியக்காரன்னு நினைப்பேன்.
அவ்வளோதான். அவர் என்ன சொன்னார்? நான் தான் கடவுள்னார். இப்போ அவர் சமீபகால பேச்சுக்கள்லாம் கிடச்சிக்க இந்த ஒரு 2 மாதமாக அவர் பேசுகிற பேச்சுக்கள் ஒரு மனநிலை பாதிப்பு ஆனவருக்கு ஒரு டாக்டருங்க முறையில் நான் சொல்கிறேன், அவரும் அதை வந்து ஒரு டாக்டர் அதை சொல்லக்கூடாது. அது 2 வகையான மருத்துவர்கள் வந்து தன்னுடைய நோயாளி யாருன்னு சொல்லக்கூடாது. ஒன்று வந்து என்னுடைய துறை செக்ஸாலஜி துறை, அவனுடைய செக்ஸு சம்மந்தமான நோய்களை வந்து நாங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. என் பேஷண்ட்டே அவர் என்னுடைய நோயாளின்னு நான் வெளியே சொல்லக்கூடாது. அதே தான் மனநல மருத்துவர்கள். நான் ஒரு மனநல மருத்துவர், என்னுடைய பேஷண்ட் நான் வந்து அவரை நான் தான் வைத்தியம் பண்ணி அடடே இந்த ஆள் பைத்தியக்காரனா அப்படின்னு தெரிஞ்சு போகும், சமூக புறக்கணிப்பு வரும். அதனால் நாங்கள் 2 சைக்காட்ரிஸ்ட்டும் செக்ஸாலஜிஸ்ட்டும் எங்களுடைய பேஷண்ட்டை நாங்கள் வெளியே சொல்ல மாட்டோம், அவங்களும் எங்களை அடையாளம் கட்டுக்க மாட்டாங்க. அதுதான் நிலமை இன்றைக்கி. அதனால் அதை நான் வந்து சொல்கிறது தப்பு இருந்தாலும் ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஒரு மனிதருக்கு இப்படி ஆயிடுச்சேங்கிறத வந்து நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள்ல எல்லாம் பிரசிடென்ட் அனலிஸ்ட்டுன்னு ஒரு போஸ்ட் உண்டு. அது சைக்காட்ரிஸ்ட், மனநல மருத்துவர்கள் அதில் இருப்பாங்க, 4-5 பேர் இருப்பாங்க. ஏன்னா உலகம் முழுவதிலும் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அமெரிக்கா என்ன பதில் சொல்லுதுன்னு உலகமே கேள்வி கேட்கும். அந்த நேரத்தில் பல அழுத்தங்களுக்கு அந்த பிரசிடென்ட் ஆளாவார். அந்த நேரத்தில் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள சரிப்படுத்துறதுக்காக ஒரு குரூப் ஆஃப் டாக்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தான் ஒரு அந்த குடியரசுத் தலைவருடைய பல அந்தரங்க ரகசியங்களை அவருக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி ஒரு படம் வந்தது, பிரசிடென்ட் அனலிஸ்ட்னு ஒரு படம். அந்த டாக்டருங்களை கடத்திக்கிட்டு போய் அமெரிக்க ஜனாதிபதி என்ன கடைசியாக இந்த ஒரு விஷயத்தில் என்ன சொன்னாருங்கிறத கண்டுபிடிக்க அவங்கள கடத்திக்கிட்டு போய் அவங்கள சித்திரவதை பண்ணி இது பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்தது. அது மாதிரி வந்து பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அனலிஸ்ட் ஒருத்தர் இருக்கணும். அது மாதிரி இப்போ அவர் வந்து அவருடைய கடைசி இந்த ஒரு 2 மாதம் அவருடைய பேசின பேச்சுக்கள், தமிழர்களை திருடன்றார், இது இஸ்லாமியர்களுக்கு எல்லா இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, பெண்கள் இந்து பெண்களுடைய தாலியை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. என்னது தான் அவர் பேசினாருன்னு கிடையாது, என்ன தான் பேச கடைசி உச்சகட்டம் வந்து நானே கடவுள்னார்.
பட் 400 சீட்டு ஜெயிப்புன்னு சொல்றவங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னு சொல்றீங்களா?
இல்லாட்டி போனால் இந்த மாதிரி உளறல் என்னத்துக்கு வரணும்? 400 சீட்டு ஜெயிப்போன்னு சொன்னவர் இவங்க ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணிவிடுவாங்கன்னு ஏன் பேசுகிறாரு?
அவருக்கே தெரிஞ்சு போச்சு. மக்கள் நேர்மையாக வாக்கு போட்டு தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருந்ததுன்னா நம்ம வரமாட்டோங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு அழுத்தமும் அவருக்கு இருக்குது. கெஜ்ரிவால் பண்ண ஒரு கூத்து. கெஜ்ரிவால் என்ன சொல்லிவிட்டாரு, அப்படியே பாஜக வெற்றி பெற்றால் கூட இப்போ மோடிக்கு ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடு பிரகாரம் அவர் 2 முறை இப்போ சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார், 2 முறை பிரதம மந்திரியாக இருந்திருக்கார், 4 முறை பதவியில் இருந்துட்டார். அது போக 75 வயசு ஆயிடுச்சு. அந்த வகையில் பார்க்கும்போது முரளி மனோகர் ஜோஷி, சுஷ்மா ஸ்வராஜ், அத்வானி, வாஜ்பாய் போன்றவர்களாம் எப்படி அந்த வயசுக்கு வந்த உடனே ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்த பிரகாரம் பதவி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு போய் ஓய்வு எடுத்துட்டாங்களோ அது மாதிரி இவரும் வந்து ஜெயிச்சா கூட இவரால் பதவிக்கு வர முடியாதுன்ட்டார். இதை வந்து முதல்ல சொன்னது யாருனாக்கா நிதின் கட்கரி. நிதின் கட்கரி அதை சொன்ன உடனே தான் அவர் மேலே சிஏஜி அறிக்கையை வெளியிட்டு அவரை ஓரம் கட்டி அவரை சிஏஜி அறிக்கை வந்து 1.5 லட்சம் கோடி ரூபாய் நிதின் கட்கரியினுடைய டிபார்ட்மெண்ட்டில் ஊழல் நடந்ததுன்னு சொல்லி அவர் ஓரம் கட்டினார். ஆதித்யநாத் அதே மாதிரி பேசினார். உடனே ஒரு இடைத்தேர்தல் நடத்தி அந்த தேர்தலில் தோக்கடிச்சு ஜாக்கிரதைன்னார். இவங்க 2 பேரும் இப்படி ஆன உடனே அமித்ஷா இவர் அதோடு விட்டுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இவர் கெஜ்ரிவால் அதோடு விடாமல் மோடியை நீக்கிட்டு அமித்ஷாவை தான் பிரதம மந்திரியாக பண்ணுவாங்க ஒருவேளை அந்த கட்சி ஜெயிச்சா அப்படின்னு உடனே அமித்ஷா ஜாக்கிரதை ஆகிட்டார். நம்ம நிதின் கட்கரி மாதிரி ஆதித்யநாத் மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அது மாதிரி ரூலெல்லாம் ஒன்றும் இல்லை, ரூலெல்லாம் ஒன்றும் இல்லைன்னார். இதிலே தெரியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் மோடிக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு. மக்களுடைய ஆதரவு நம்ம தனக்கு சுத்தமாக இல்லை, தேர்தல் ஆணையத்துடைய கருணையினால தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற சூழ்நிலை இருக்குது. ஒருவேளை தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்து காலவாரி விட்டால் அதிலேயே காலி ஆகிடுவோம். ஒருவேளை தேர்தல் ஆணையம் சாமர்த்தியமாக தன்னை ஆட்சிக்கு தன்னுடைய கட்சியை ஜெயிக்க வைத்தாலும் நமக்கு பதவி இல்லைங்கிறது அவருக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனுடைய விளைவு தான் அவருக்கு மன அழுத்தம் மிக அதிகமாகி அவர் வந்து மனநல மருத்துவர்களை கேட்டிருக்காரு. இதுக்கு செடேஷன் அந்த மாதிரிலாம் கொடுத்து சரி பண்ணணும். அது அப்படி அதோட மெடிடேஷனும் சொல்லுவோம், அது சைக்கோதெரப்பின்னு பேர் அதுக்கு. அது அவருக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்காகத்தான் அவர் வந்து விவேகானந்தர் மண்டபம் ஐயா, அது அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். போய் பார்த்துருக்கீங்களா விவேகானந்தர் மண்டபத்தை? அதாவது நம்ம எதிர்பார்க்காத ஒரு அமைதி அந்த இடத்துல இருக்கும். பிரம்மாண்டமான ஒரு மண்டபம். அதில் ஒரு 20-30 அடி உயரத்துக்கு விவேகானந்தர் சிலை நிற்கும். அதை பார்க்கும்போதே கம்பீரமாக இருக்கும். அவ்வளோ பெரிய அரங்கம். அதில் அந்த நாலு பக்கமும் கடல் தெரியும். அந்த இஸ்ஸுங்கிற அந்த சவுண்டு கேட்கும். அது உள்ளே போய் உக்காந்தோம்னா நமக்கு நம்ம அறியாமல் ஒரு மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். உண்மையாகவே அங்கே வந்து தவம் பண்ணுற மூடு வரும். அந்த இடத்துக்கு போகிற அளவுக்கு அவருக்கு மன அழுத்தம் இருந்திருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து கேதார்நாத்தில் போய் அந்த ஏர் கண்டிஷன் குகையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்காது, இங்கே போங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு தான் இங்கே வந்திருக்காரு. மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறதுக்காக ஒரு மருத்துவத்துக்காகத்தான் இப்போ வந்து இங்கே வந்திருக்கிறாரு. அதில் அவருக்கு வேத்து வடிதோ என்னமோ தெரில, அதனால அடிக்கடி சட்டையெல்லாம் மாற்றிக்கிட்டார். ரெண்டாவது ஒரு ஆயிரம் இருந்தாலும் அவரை வந்து சாதனையாளர்னா நம்ம வந்து அவரை பார்க்குறோம். அவர் என்ன சொல்கிறாங்க, 56 இன்ச்சு மார்பழகர் அப்படி தானே அவருக்கு பேர். அந்த அளவு குறையக்கூடாதுங்கிறத அவர் அந்த கவர்ச்சி நாயகனாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த மேக்கப்பெல்லாம் போட்டு இன்றைக்கி அந்த latest மேக்கப்பெல்லாம் வர்றார். அவர் இதுவரையிலும் போடாத ஒரு மேக்கப்பை அதையும் போட்டார்.
விவேகானந்தர் இல்லம் என்பது புனிதமான இடமாக தான் எல்லாராலும் பார்க்கப்படுது. அந்த இடத்துல அவங்க தங்குவதற்கும் இயற்கை உபாதைகளுக்கும் அங்கே இடம் இருக்கிறதா?
இருக்கிறது எல்லாமே எல்லாமே அங்கே நிறைய பேர் அதை பார்த்துக்கிறவங்களாம் அங்கே தான், அது அங்கேயே தங்கியிருக்காங்க. அங்கே பல விவேகானந்த அது ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்தவங்களாம் அங்கேயே குடியிருக்காங்க. அது எல்லாமே இருக்காங்க, அது எல்லா வசதியும் இருக்கு. ஆனால் மெயின்லேண்ட்லேருந்து சப்ளை எல்லாம் போகணும். அந்த சில சமயத்தில் கடல் சீற்றத்தின் காரணமாக 2-3 நாளைக்கு படகு போகாது. படகு போகாத போது அவங்க அம்மா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களாம் ஸ்டோர்லாம் பண்ணி வச்சுக்குவாங்க. அதே மாதிரி தான் திருவள்ளுவர் சிலைக்கும் பண்ணலான்னு பார்த்தாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வேணாம்னு சொல்லி தான் அங்கே வந்து தங்கறதுக்கு வேண்டாம்னு இது பண்ணிட்டாங்க. அங்கேயும் தங்குறதுக்கான வசதி இருக்குது. பீடத்துக்கு கீழே வந்து நீங்கள் தங்குறதுக்கான வசதிகள்லாம் பண்ணியிருக்காங்க. பட் யாரும் இங்கே தங்க விடலை.
வடக்கே கடைசி கட்ட தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா modi போட்டியிடும் வாரணாசி தொகுதியும் நடைபெற்று தான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில ராமர் கோயில், அயோத்தி இடங்கள்லாம் தவிர்த்து விட்டு விவேகானந்தர் பாறை ஏன் தேர்ந்தெடுக்கணும்?
அங்கெல்லாம் முடிச்சுட்டாருங்க. இப்போ இங்கே நடக்குது, இங்கே ஒரு வேஷம் போடணும். ஊருக்கு தகுந்த வேஷம் தானே. இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கும்போது என்ன சொன்னார், நான் அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறக்க வேண்டும், நான் இதை திருக்குறள் படிக்கணும், சீவக சிந்தாமணி படிக்கணும், என்னென்னமோ கதையெல்லாம் விட்டார். அதே ஒரிசாவுக்கு போய் என்ன சொன்னார், ஒரு தமிழங்கிட்ட இந்த ஆட்சி கொடுக்குறதா இருக்கீங்களா, ஒரிசா கொடுக்குறதா இருக்கீங்களான்னு தமிழனுக்கு வேற, தமிழன் ஒரு திருட்டு பசங்க சாவி திருடிட்டு போயிட்டானுங்க பேசினார். ஊருக்கு ஒரு வேஷம், எங்கேயுமே அவருக்குன்னு ஒரு இடமே, ஒரு அவர் எந்த நாட்டையும் சேராத ஒரு தண்ணி மாதிரி ஊற்றுற கலரை ஏற்றுக்கும், ஊற்றுற தித்து என்ன சுவையோ அதை ஏற்றுக்கும், அதுக்குன்னு ஒரு சுவை கிடையாது. அதே மாதிரி modi க்குன்னு ஒரு லட்சியமும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. தான் பதவி நிலைக்கணும்னா என்ன வேணாலும் பேசலாங்கிறது தான் அவருடைய ஒரே இது. அவருக்கு வேண்டியது ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை, அயல் நாட்டு பயணங்கள், மக்களுடைய வரி பணத்தில் உல்லாச வாழ்க்கை, அவ்வளோதான் அவருக்கு வேண்டியது. அதுக்கு என்னவெல்லாம் உண்டோ அதெல்லாம் பண்ணுவார். அவர்கிட்ட போய் லட்சியங்கள், விவேகானந்தர் வங்காளியாக இருந்தாலும் அவருக்கு வந்து விவேகானந்தர் ஆக நரேந்திரனாக இருந்தவர் வந்து விவேகானந்தர் ஆக்குனது ராமநாதபுரம் ராஜா. அவர் இல்லைன்னா அமெரிக்கா ஆட்சிக்காக அவர் போயிருக்க முடியாது. அவர் தான் செலவு பண்ணார். வங்காளிகளை அவர் அமிச்சாங்க. அவர் அதே மாதிரி தாங்க வங்காளிகளுக்கு வந்து வாழ்வு கொடுத்ததே வந்து தமிழ்நாட்டுக்காரர்கள். சுபாஷ் சந்திர போஸா இருந்தவர் நேதாஜி ஆக்கணும் ஒரு தமிழ்நாட்டுக்காரர்.
ஒரு சாராரமும் அப்படிதான் பார்க்குறாங்க. மேற்கு வங்கத்தில் கடைசி கட்ட தேர்தல் நடைபெறுவதால modi அந்த வாக்குகளை குறி வச்சே விவேகானந்தர் பாறையை சூஸ் பண்ணியிருக்காருன்ற பார்வையும் பார்க்கப்படுது.
வங்காளிகள் அவ்வளோ ஏமாளிகள் அல்ல, அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு இணையான புத்திசாலிகள் அங்கே தான் இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த sir C V Raman Nobel prize வாங்குற அதே நேரத்தில் வங்காளியாக இருந்த ரவீந்திரநாத் தாகூர் வாங்கினார்.
நோபல் பரிசுன்னு எடுத்ததே வந்து இந்த ரெண்டு பகுதி தான். அந்த மாதிரி புத்தி அந்த இந்த இந்திய வரைபடத்தில் இந்த ரெண்டு நாடுகளும் தான் ஆபத்தான நாடுகள். ஹிந்திக்காரர்களை அவங்க வந்து ஹிந்தி தான் தேசிய மொழி அப்படின்னு சொல்லி ஹிந்திக்காரர்கள் வந்து மெஜாரிட்டி நாங்கள் தான் அப்படின்னு போது ரைட் வச்சுக்கோ, தேசிய கீதம் வங்காளின்னாங்க. இந்த ஹிந்திக்காரங்க தான் அவனுக்கு தான் புத்தி கிடையாது, சரின்னானுங்க. உலகம் முழுவதிலும் வங்காள மொழியில் பாடப்பட்ட ஜனகணமன பாடுதுங்க. எந்த நாட்டில் போய் நீங்கள் வந்து இந்தியான்னு சொன்னாக்க நீங்கள் ஜனகணமன தான் பாடணும், வங்காளம் தான் பாடி ஆகணும். இந்திய ஆட்சி மொழியாக கொண்டு வந்து அது எங்கே யாருக்கு தெரியும்? ஐக்கிய நாடுகள் சபையில் வங்காள இது தேசிய கீதம்னாக்க வங்காள மொழியில் பாடணும். அது எவ்வளோ சாமர்த்தியம் பாருங்கள். மெஜாரிட்டியாக இருந்தவங்கள. ஆனால் அன்னைக்கு வந்து பங்களாதேஷ் பிரியறதுக்கு முன்னாடி ஒன்றா இருந்தபோது ஹிந்திக்கும் வங்காள மொழிக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. அவங்க 10 கோடி பேர் பேசுகிறாங்கன்னா இவங்க 9 கோடி பேர் பேசுனாங்க. அதனால தான் சொன்னாங்க நாங்களும் ஈக்குவல். நாங்கள் அதுக்கு அடுத்த அப்படி அதிகமான பேர் பேசுனது தெலுங்கு. தெலுங்குக்காரர்களை ஃபைட் பண்ணாங்க. வழக்கப்படி தென்னாட்டுக்காரர்களை தன்னுடைய வேரத்தை காட்டல. காட்டியிருந்தாங்க தெலுங்கு ஒரு தேசிய மொழியாக வந்திருக்கும். அதான் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வர்றேன்னா, இந்த வங்காள மேக்கப் போட்டு வங்காளிகளை ஏமாத்தலான்னு modi நினச்சாருன்னா இது உத்தரப்பிரதேசம் இல்லை, இது இது விந்திய மலைக்கு கீழேயும் அந்த கிழக்கு மாகாணங்கள்லையும் நீங்கள் வந்து இந்த பருப்பு வேகாது.
இன்னொரு தமிழ்நாடு.
உங்களை இன்றைக்கி வரணும் கிழக்கு மாகாணங்கள் யார் ஏற்றுக்கிட்டா அவங்கள? சில்பைகுரின்னு ஒரு ஊர் இருக்குது. வங்காள கல்கத்தாவில் வந்து போகும்போது அசாம் ட்ரெயினில் ஏறினீங்கன்னா சில்பைகுரின்னு ஒரு ஊர் வருது. அதோடவே ஏறத்தாழ இந்தியாங்கிற ஒரு நாடே இல்லை. நான் போயிருக்கிறேன், நிறையா தடவை போயிருக்கிறேன். அந்த சில்பைகுரி தாண்டிட்டாவே நான் அசாம் ஹில் யூனிவர்சிட்டியில் நிறையா தடவை லெக்சர் கொடுக்கறதுக்கு போயிருக்கேன். என்னை அறிமுகப்படுவங்க நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன். dr kantharaj ஃப்ரம் இந்தியான்னுவாங்க. இது யூனிவர்சிட்டி, அசாம் யூனிவர்சிட்டியில் dr kantharaj ஃப்ரம் இந்தியா. நீ அசாம் வந்து இந்தியாவே கிடையாது. அதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? அருணாச்சல் பிரதேஷ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பஸ்ஸில் தான் போக முடியும், ட்ரெயின் கிடையாது. அந்த பஸ்ஸு வந்து அருணாச்சல் பிரதேச எல்லைக்குள்ளார போன உடனே நடுராத்திரி போய் சேரும், நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்ட உடனே ஆர்மி உள்ளே வரும், வந்து எல்லாத்தையும் இறக்கிடுவாங்க. இறக்கி எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. எப்படி ஃபாரின் போனோம்னா இமிக்ரேஷனில் நின்று நம்ம பாஸ்போர்ட்டு வீசா எல்லாம் பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறம் நாட்டுக்குள்ளார அலோவ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி எல்லா பரிசோதனைக்கு பிறகு தான் நீங்கள் அருணாச்சல் பிரதேசத்துக்கே போக முடியும். நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், என்ன இந்தியாவில் இருக்குன்னு சொல்லுங்க. இல்லை இல்லை, சைனீஸ் பார்டர், அதனால் பார்த்து தான் விடுவோம். அதில் வந்து நாங்கள் 3 பேர் வந்து சவுத் இந்தியா தென்னிந்தியர்கள். அந்த அந்த அதிகாரிக்கு, அந்த அருணாச்சல பிரதேசத்தில் அந்த இராணுவ அதிகாரிக்கு எங்களை யாருன்னே தெரியல. நீ என்ன வேறு மாதிரி இருக்க, எந்த நாட்டை சேர்ந்த வேண்டாம் அப்படின்னு சவுத் இந்தியா, சவுத் இந்தியான்னு ஒன்று இருக்குதான்னு கேட்டான். இதெல்லாம் எங்களுடைய அனுபவங்கள். அங்கே போய் நம்ம இந்தியர்கள் சொன்னால் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, இந்தியாவில் வந்திருக்காங்க, டீ கடையிலேருந்து எங்கே பார்த்தாலும் அதே தான். நீங்கள் போய் மணிப்பூருக்கு போங்க, சூர்சந்தாப்பூர், இது அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் நாங்கள் நிறையா ஊருக்கெல்லாம் போயிருக்கிறோம். அங்கெல்லாம் டீ கடையில் உட்காந்தாக்கா அமரா மெஹ்மான் இந்தியா से आ रहा है, நம்முடைய விருந்தினர்கள் இந்தியாவில் வந்து வந்திருக்காங்க. சில பேர் தான் ஹிந்தி பேசுகிறான், அவங்கெல்லாம் அசாமீஸ் பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க, அதை போஜ் அந்த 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 மொழிகள்லாம் பேசுகிறாங்க. அந்த மொழிகளே வேறையாக இருக்குது, ஆட்களே வந்து மங்கோலிய இதாக இருக்குது. அது கல்கத்தாவிலே நீங்கள் பார்க்கலாம், முகமெல்லாம் மங்கோலிய முகம் இருக்கும். பௌத்த மதம் அங்கே எல்லாம் பௌத்த மதம், இந்து மதம் கிடையாது. அதில் வந்து மணிப்பூர் ஒன்று தான் வந்து இந்து மதம்னு சொல்கிறான். மற்ற எல்லாருமே மேகாலயா, திரிபுரா, அஸ்ஸாம், இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பௌத்த மதம்.
அதனால தான் சைனா வந்து கிளைம் பண்ணிகிட்டே இருக்காங்களோ?
கிளைம் பண்ணி முடிச்சாச்சு, அவங்கெல்லாம் பேரெல்லாம் வச்சு ஊரெல்லாம் கட்டிட்டாங்க. நீங்கள் இன்னும் அதை வந்து எங்கள் ஊருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் காஷ்மீருக்கு போங்க, அவங்கள உங்களை நீங்கள் அந்த பகுதிகளுக்கு போனாவே இந்தியாவில் யார் ஆட்சி பண்ணுறாங்கங்கிறதே கிடையாதுங்க, கணக்கு கிடையாதுங்க. நான் வந்து எய்ட்ஸ் கட்டுப்பாடு அதிகாரியாக இருந்தப்போ தான் இந்த இடத்துக்குலாம் அடிக்கடி போக வேண்டி வந்தது. அப்போ வந்து நான் வந்து இவ்வளோ பணம் வந்து அரசாங்கத்திலேருந்து கொடுக்கப்பட்டுச்சு, அது எப்படி செலவாச்சுன்னு கேட்கும்போது அந்த கணக்கை கொடுக்கறதுக்கு அந்த அரசாங்கம் வந்து தயாராக இல்லை. என்ன நீ யார் வந்து என்ன கேட்கறதுக்குன்னாங்க. அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு அவங்க வந்து கட்டுப்படணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லைன்ட்டாங்க. உனக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி பேசுனாங்க. அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் வேறுபட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு தடவை போனபோது அப்போ வந்து குஜரால் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். குஜரால் வர்றாரு, அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அசாம் பூரா அசாம் பந்துன்ட்டாங்க. உடனடியாக நான் என்னோட கூட ஒர்க் வேலை செஞ்ச உஷாங்கிற 2 பேர் தான் நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போயிருந்தோம். எங்கள் 2 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் ஒரு ஹோட்டலில் தங்க வச்சு இராணுவ பாதுகாப்பு, நம்ப மாட்டீங்க, டேங்க் வந்து 2 டேங்க்கு வச்சு நிற்க வச்சுட்டாங்க ஹோட்டல் முன்னாடி. ஏங்க அப்படின்னா, நான் அன்றைக்கி வந்து மணிப்பூரில் போய் அந்த சூர்சந்தாப்பூர் அந்த பார்டருக்கு நான் போக வேண்டியிருந்தது, பர்மா பார்டருக்கு போக வேண்டியிருந்தது. எதுவும் கிடையாது இங்கே இருந்துட்டாங்க. ஏன்னு கேட்டாக்கா, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து வந்த ஆட்களை தான் அவங்க வந்து தீவிரவாதிகள் கடத்துவாங்க, உங்கள் மேலே கண்ணு வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மி இராணுவம் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துச்சு. 2 பேரும் இதோட ரூமுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டாங்க. சாப்பாடு கீப்பாடு, ஆனால் பிரமாதமான கவனிப்பு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து அதையெல்லாம் இன்னும் நீங்கள் இந்தியான்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா சிரிப்பாக தான் இருக்கு.
இல்லை, இன்று கூட ஒரு தகவல் வந்திருந்தது. சிக்கிம் மாநிலத்திலிருந்து கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் தொலைவில் சீனாவோட போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பாஜக வந்து மௌனம் காக்குறாங்களே, ஏன்?
இப்போ சீனா கிட்ட பேசவே முடியாது. இப்போ பாகிஸ்தானை வந்து இது
சார், நாட்டினோட பாதுகாப்புல modi சமரசமே செய்ய மாட்டாருன்னு பிஜேபி தொண்டர்கள்லாம் சொல்றாங்கல்ல.
சமரசமே செய்ய முடியாது, சரண்டர் ஆகிட்டாருன்ற சரணாகதி அடைஞ்சிருக்காரு. சமரசம்லாம் இல்லை, சரணாகதி.
பேசவே முடியாது. இப்போது பாகிஸ்தான் மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, அவங்க சட்டையே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இதே வேலை. அதை இம்ரான்கான் அழகாக சொன்னார், தேர்தல் வரும்போதெல்லாம் நம்மளை தீவிரவாத தாக்குதல்னு சொல்லிட்டு போய் பேசிக்கிட்டு எலெக்ஷன் நிற்பானுங்க அவனுங்க, இதே வேலை. நம்ம என்றைக்கு நாம் தாக்குதல் பண்ணோம், இவனுங்களே கிளப்பி விட்டுருப்பான். அதுதான் புல்வாமாவில் ஆச்சு. இவங்களே கிளப்பி விட்டு தான் அர்ணப் கோஸ்வாமியினுடைய வீடியோ கிடச்சி மாட்டிக்கிட்டு modi யால் உருவாக்கப்பட்டது தான் புல்வாமா தாக்குதல்ங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. அது மாதிரி அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான் இவங்களால் நம்ப முடியல. modi யும் என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு. ராமர் கோயிலை வந்து அந்த ஒரு மசூதி மேலே கட்டி பார்த்தாரு, ஒரு இந்து முஸ்லீம் கலவரம் வரும்னு பார்த்தாங்க, யாரும் சட்டம் பண்ணல. அவங்க என்ன நினச்சாங்க, நம்ம கோயிலை நம்ம மசூதியை அடிச்சுட்டு அது மேலே ஒரு அழகான கோயில் கட்டியிருக்காங்க, கீழே இருக்கிறது யார்? நம்ம மசூதியை சேர்ந்த ஒரு சாமியார் தான் இருக்கிறாரு. முஸ்லீம் சூஃபி மேலே தான் நீங்கள் வந்து கோயில் கட்டிருக்கீங்க. ஆக ராமருக்கு கோயில் கட்டினாலும் அது முஸ்லீம்களுக்கு சம்மந்தமாக போச்சு. இந்து முஸ்லீம் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து ஒரு வழிபாட்டு தலமாக மாறி போச்சு. பேசாமல் ஆயிட்டாங்க. என்ன பண்ணுறது, பேக் ஃபயர் ஆகிப்போச்சு. அதனால தான் அது ராமர் கோயில் கை கொடுக்கல. என்னென்னமோ அவரும் செய்யாததெல்லாம் செஞ்சு என்னென்னவோ இந்துத்துவா வச்சு பார்த்தாரு, ஒன்றும் வேகலை. அதனுடைய அந்த விளைவு தான் முஸ்லீம்களுக்கு எதிர்ப்பாகவும் மற்றவங்களுக்கு எதிர்ப்பாகவும் எல்லாத்த பற்றியும் கேவலமாக பேசுறது. ஐயோ, ஒரு பிரதம மந்திரிக்கு அந்த பதவிக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரியான எந்த பேச்சுமே அவர் பேசலை. வகிக்கிற பதவிக்கு ஒரு இழுக்க தேடுற அளவுக்கு ஒரு கேவலமான பேச்சுங்களுக்கு அவர் போனதுக்கு காரணம் அதுதான்.
கடைசி கட்ட தேர்தல் முடிய இருக்க நிலையில பாஜகவிற்கு உளவுத்துறை என்ன ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் ஓட்டு போட்டாக்கா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கிற இதைத்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. கருத்து கணிப்புகள் கூட அவங்களுக்கு எதிராக தானே வந்திருக்குது. எந்த கருத்து அவங்களுடைய கருத்து கணிப்புலேயே எதிராக தானே வந்திருக்கு. அதை டைம்ஸ் now போடுறவங்க, இந்தியா டுடே போடுற அவங்களே எதிர்த்து தான் போட்டுருக்கு. வரத்துக்கு சான்ஸ் இல்லைங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. 400 இடங்களில் வெற்றின்னு ஆரம்பித்து இரட்டை இலக்கங்களில் வெற்றி பெறுவோம்னாங்க. அது ஒரு டிவியில் என்ன கேட்டாங்க, இரட்டை இலக்கங்கன்னா என்னன்னு, 10 இடத்துல ஜெயிப்போம்னு சொல்கிறாங்க. 10 கூட இரட்டை இலக்கம் தான். இந்தியா முழுக்க 10 இடங்களில் ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறாங்க, அதான் சொல்கிறாங்க. அப்புறம் தான் உடனே அந்த இவர் இல்லை 10%ன்னாரு. 130 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல 90 கோடி பேர் ஓட்டு போடுற இடத்துல 10% வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். ஆக 90% உங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு நீயே அக்செப்ட் பண்ணுற. அவங்களுக்கு அது தெரியுது. அவங்களுக்கு அதனுடைய விளைவு தான் அவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேதலிச்சு போய் என்னென்னவோ பண்ணிவிட்டு கடைசி கட்ட முயற்சியில் இறங்கிட்டார். அதனால தான் மன அழுத்தம் அவருக்கு மிக அதிகமாக போச்சு. அதனால தான் இந்த சாமியார் வேஷமெல்லாம் போட்டுட்டு மெடிடேஷனுக்கு வந்து உட்காந்துருக்கார். இந்த தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு வேளை வாக்கு எண்ணிக்கை வந்து தேர்தல் ஆணையர் வந்து காலை வாரி விட்டாருன்னா நாம் வந்து நம்முடைய முன்னாள் பிரதமர் நினச்சி நம்ம பிரார்த்தனை தான் பண்ணணும். அதில் நம்பிக்கை இருந்தால் பண்ணுங்க.
இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமராக இருக்க வாய்ப்பு இருக்கு?
அது அந்த கூட்டம் அந்த யாரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அவங்க வந்து கூடி ஒன்றா சேர்ந்து அவங்க தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அதில் என்ன இருக்குது?
பட் டெல்லியில் நடந்த இந்தியா கூட்டணி மீட்டிங்ல ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்காம இருந்தாரே, ஏன்?
என்னுடைய வர இதை வந்து சொல்லிட்டாரு. வரணுங்கிற அவசியம் இல்லை, நான் வந்து என்னுடைய ஆதரவை நான் வெளியிலேருந்து சொல்லிட்டேன், இதுக்காக நான் வரணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லியிருப்பார்.
ஒருவேளை தேர்தல் முடிவு மாறிடுமன்ற பயமா ஒரு காரணமா இருக்கலாம்ல.
அது நீங்கள் அப்படி சொல்லி சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னா தப்பு இல்லை.
உங்க கணிப்புப்படி தமிழகத்துல பாஜக வெல்லும் நினைக்கிறீங்களா?
விந்திய மலையை பற்றி கீழேயே அவங்க கவலைப்பட்டுக்கலிங்க. பாஜக விந்திய மலைக்கு கீழேயும் வடகிழக்கு மாகாணங்கள்லேயும் அவங்க கவலையே பட்டுக்கல. அதெல்லாம் கழிச்சிட்டு தான் அவங்க வந்து அவங்க எதிர்பார்க்குறதே வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், இந்த 4 இடங்களில் பிடிச்சிட்டு குஜராத், இந்த 5 இடங்களை பிடிச்சிட்டு நம்ம உள்ளே வந்துடலாங்கிறது தான். மற்றவங்களால விலை கொடுத்து வாங்கிடலாங்கிற தைரியத்தில் தான் அவங்க இன்றைக்கி போயிட்டுருக்காங்க. யார் ஜெயிச்சு வந்தாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம். அப்படித்தானுங்களே இன்றைக்கி அவங்க ஆட்சி பூரா அப்படித்தான் நடக்குது. ரெண்டே இடத்துல ஜெயித்த மணிப்பூரில் ஆட்சி அமைச்சாங்கல்ல, 30 பேர்த்த விலைக்கு வாங்கினாங்க. இன்னொரு பாயிண்ட்டையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சி, உலகத்திலேயே யாரை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம். அதனால் அந்த நம்பிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்க இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்புறது வந்து தேர்தல் ஆணையம், அந்த ஆணையர், அதுக்கு அடுத்தது பணபலத்தால் வெற்றி பெற்றவர்களை விலைக்கு வாங்கி விடலாம். இந்த 2 நம்பிக்கையில் தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. மக்களை அவங்க வந்து கவலைப்பட்டுக்கவே இல்லை.
தொடர்ந்து பேசுவோம். உங்க கருத்துக்கு நன்றி சார்.